தலைவரோட நடிப்பில் இது வரைக்கும் நூற்றி அறுபத்தாறு படங்கள் வெளிவந்திருக்கு. இந்த நூற்றி அறுபத்தாறு படங்களில் ஏகப்பட்ட படங்கள் தலைவருக்கு வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் தலைவர் அளவிற்கு தொடர் வெற்றிகளை கொடுத்தவங்க உலக சினிமாவில் கூட யாரும் இல்லை. தலைவர் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுப்பதற்கு முக்கிய காரணம் அவர் ரசிகர்களின் ரசனைக்கேற்ப படங்களை தேர்ந்தெடுத்து நடிப்பது தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்திற்கு போனாக்கா ஒரு மூணு மணி நேரம் நம்ம கவலையை மறந்து இருக்கலாம்னு ஏராளமான மக்கள் தலைவர் படத்திற்கு வருவதுண்டு. அந்த அளவிற்கு யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ரசித்து பார்க்கக்கூடிய படமாக தான் தலைவரின் படங்கள் இருக்கும். இப்பேற்பட்ட தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து அதிக படங்களை இயக்கியவர் இயக்குனர் s.p.muthuraman அவர்கள்தான். ரஜினிகாந்த் அவர்களை வைத்து இயக்குனர் s.p.muthuraman என்னென்ன படங்கள் இயக்கியிருக்கிறார் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷம் நம்ம தலைவர் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் s.p.muthuraman கூட்டணியில் உருவான முதல் படம் தான் புவனா ஒரு கேள்விக்குறி. அதே வருஷத்தில் இவங்க கூட்டணியில் வெளிவந்த படம் தான் ஆடுபுலி ஆட்டம். இந்த படத்தில் தலைவரோட ஃபேமஸ் டைலாக்னா இது ரஜினி ஸ்டைல் என்ற டைலாக் தானாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருஷம் இவங்க கூட்டணியில் வெளிவந்த படம் பிரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் இவங்க கூட்டணியில் வெளிவந்த படம் ஆறிலிருந்து அறுபது வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் இவங்க கூட்டணியில் வெளிவந்த படம் முரட்டுக்காளை. ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனமும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் முதன் முதலில் இணைந்த படம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் இவங்க கூட்டணியில் கழுகு, நெற்றிக்கண், இராணுவ வீரன் போன்ற மூன்று படங்களும் ஒரே வருஷத்தில் வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் இவங்க கூட்டணியில் போக்கிரி ராஜா, புது கவிதை, எங்கேயோ கேட்ட குரல் போன்ற மூன்று படங்களும் ஒரே வருஷத்தில் வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் இவங்க கூட்டணியில் பாயும் புலி மற்றும் அடுத்த வாரிசு போன்ற இரண்டு படங்களும் ஒரே வருஷத்தில் வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் இவங்க கூட்டணியில் நான் மகாநல்ல மற்றும் நல்லவனுக்கு நல்லவன் போன்ற இரண்டு படங்களும் ஒரே வருஷத்தில் வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த படம் தான் ஸ்ரீ ராகவேந்திரர். ஸ்ரீ ராகவேந்திரர் நம்ம தலைவரின் நூறாவது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் வெளிவந்த படம் மிஸ்டர் பாரத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருஷம் இவங்க கூட்டணி வேலை வேலைக்காரன் மற்றும் மனிதன் போன்ற இரண்டு படங்களும் ஒரே வருஷத்தில் வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருஷம் இவங்க கூட்டணியில் குரு சிஷ்யன் மற்றும் தர்மத்தின் தலைவன் போன்ற இரண்டு படங்களும் ஒரே வருஷத்தில் வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருஷம் இவங்க கூட்டணியில் வெளிவந்த படம் ராஜா சின்ன ரோஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருஷம் இவங்க கூட்டணியில் வெளிவந்த படம் அதிசய பிறவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருஷம் இவங்க கூட்டணியில் வெளிவந்த கடைசி படம் பாண்டியன். தலைவர் ரஜினிகாந்த் மற்றும் இயக்குனர் s.p.muthuraman கூட்டணியில் வெளிவந்த இந்த இருபத்தி நாலு படங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.